ஓம் ஸ்ரீ வல்லப கணபதி துணை, ஓம் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி துணை, ஓம் ஸ்ரீ சத்குருவே சரணம். கஜசாந்தி யோகீஸ்வரர் என்கின்ற ஒரு சித்தர், அவர் எங்கே இருந்தார், எப்படி இருந்தார், இப்பொழுது எங்கு இருக்கிறார், நீங்கள் எல்லாம் தரிசிக்க ஆவலாக இருக்கின்றதா? உங்களுக்கு எல்லா காரியத்திலும் நன்மை நடக்க வேண்டுமா? எளிமையான அற்புதமான யானை உருவத்திலே யானையாக இருந்த ஒருவர், திருச்சியிலே இருந்தவர். அவரை பற்றி சொல்லுகின்றோம், விளக்கமாக கேளுங்கள். கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி நம்ம திருச்சியில மலைக்கோட்டையிலே இருந்து உலவி வந்த அந்த கோயிலுடைய யானையின் உடலில் கஜசாந்தி என்கின்ற ஒரு யோகீஸ்வரர் சித்தர், அவர் யானை உருவமாக இருந்தார். அவருக்கு கஜசாந்தி யோகீஸ்வரர் என்று பெயர். அப்படிப்பட்ட பெயர் கொண்ட அந்த அற்புத யோகி அந்த யானையாக இருந்து, எல்லோரும் நாம் நினைத்தோம் யானை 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 என்று. எத்தனையோ பேர் அந்த யானைக்கு நிறைய உணவு கொடுத்திருப்பீர்கள். அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல செய்தி, தரிசித்திருப்பீர்கள். அந்த யானை யார்? அந்த யோகிக்கு அந்த யானையினுடைய வடிவத்திற்கு நமது வாத்தியார் என்ன செய்வார்னு கேட்டீங்கன்னாக்க, கட்டை விரல் ஆள்காட்டி விரல் இதில் இணைத்து ஒரு ஆப்பிளை தாமரை இலையில் பூவில் வைத்து, அந்த தாமரை இலை இருக்கு இல்லையா, அந்த தாமரை இலையை வச்சு என்ன செய்வார்னா இப்படியே பிடிச்சிட்டு ஓம் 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 சொல்லிட்டு அதை கொடுப்பது வழக்கம். நாமெல்லாம் சொல்லுமே, யானை பசிக்கு சோளப்பொரியா, ஒரு ஆப்பிளில் என்ன இருக்குது சக்தின்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கும் ஒரு அற்புதம் நடக்க இருக்கின்றது. இதை கேளுங்கள். இப்படி அதனுடைய மகிமையை நீங்கள் அறிவதற்காக தான் சொல்கின்றோம். எம்பெருமான் சுவாமி அந்த மலையின் தன் குழந்தை முருகப்பெருமானிடம் எப்படி ஒரு லீலை நடந்ததோ அது போல தான் மந்திரோபதேசம். திருச்சியிலே ஜூபிட்டர் மாவு மில் என்கின்ற இடம் இருக்கிறது. அதுக்கு எதிரே சங்கிலி ஆண்டபுரம் என்கின்ற அற்புதமான பகுதி எல்லோருக்கும் தெரியும். அந்த பகுதியிலே ஸ்ரீ கஜசாந்த யோகீஸ்வரர் என்ற யானைக்கு அல்லது அந்த யோகீஸ்வரருக்கு அந்த திருக்கோயிலில் இப்பொழுது கோவில் எழுப்பப்பட்டு அபிஷேக ஆராதனைகள் மிக விமர்சையாக நடக்க ஆரம்பித்து விட்டது. இதை சில அடியார்கள் அறிந்திருக்கலாம், பல பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? 18 36 72 என்ற எண்ணிக்கையிலே அகல் தீபங்களை எடுத்து அதை அழகாக ஓம் என்கின்ற வடிவிலே எழுதி வைத்து அதன் மேல் அடுக்கி இந்த தளத்திலே அந்த விளக்கை திருவிளக்கை ஏற்றி வைத்து தேவார பாடல்கள் பதிகைகளை மனமாற ஓதுங்கள். உங்களுக்கு வாழ்க்கையிலே நடக்க கூடிய தடைப்பட்டு போன நின்று போன அத்தனை காரியமும் நடக்கும். வலது கை கட்டை விரல் ஆள்காட்டி விரல் இடையே நீங்கள் ஒரு ஆப்பிளை பிடித்து கொண்டு குறைந்தது 1000 முறை ஓம் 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 ஓம். இது 10 நிமிஷத்துக்குள்ள சொல்லிட முடியும், 8 நிமிஷத்துல கூட பண்ணலாம். ஜெபித்து நீங்கள் என்ன செய்யணும், பிறகு யார் கண்ணிலும் படாமல் அதை ஒரு துணியில் சுற்றி யோகீஸ்வரர் ஆலயத்துக்கு எடுத்து வந்து அந்த இறைவனுக்கு படைச்சிட்டு அப்படியே அந்த ஆப்பிளை தானமாக அளித்து விடுங்கள். உங்கள் வீட்டிலே உங்களுடைய சொந்தங்களிலே குணமே ஆகாமல் ஒரு சரிப்பட்டு வரல, நாள்பட்ட பல வியாதிகளோட படுத்த படுக்கையில் இருக்காங்க, இன்னுமே முடியலைன்னு சொல்றீங்கல்ல, இது இன்னுமே சரியா வராது. இது 5ற்கு 9 என்ற பூரண வருடத்திற்கு உகந்த ஒரு வழிபாடு என்று சொல்வார்கள். இப்படி இந்த ஆப்பிளை எடுத்துக்கொண்டு போய் கொடுங்கள். தானமாக கொடுக்கும்போது அவர்கள் படுத்த படுக்கையிலிருந்து எழுந்து வருவார்கள். இறைவன் மனிதனை மாணிக்கமாகத்தான் நம்மளை எல்லாம் படைத்தார். ஆனால் மனுஷன் என்ன செய்யறான், தன்னுடைய சுயநலத்தினால தவறான வழியில அதை குப்பை தொட்டியாக மாற்றி குப்பையாக ஆகிவிட்டான் என்று சித்தர்கள் சொல்கின்றார்கள். அவரவர்கள் மனதும் தெரியும், எப்படி இருந்தோம், இப்படி எப்படி சந்தியில் நிற்கிறோம். அப்படி இதுக்கு யார் பொறுப்பு? பரவாயில்ல, ஒவ்வொரு வியாழக்கிழமை அன்றும் நீங்கள் திருச்சி காவேரி பாலம் அருகே உள்ள ஒரு குப்பை தொட்டி இருக்கு. காவேரி பாலம் அருகே ஒரு குப்பை தொட்டி இருக்கிறது. அந்த குப்பை தொட்டி மாணிக்கம் அருகில் அந்த குப்பை தொட்டி மாணிக்கம் ஜீவசமாதி ஒன்று எல்லோரும் சொல்லுவார்கள். அதாவது பிட்டு செய்து உதிர்ந்த பிட்டுகளை தானமாக அளியுங்கள். சிறிது சிறிதாக நமது மலங்கள், அதாவது கெட்டம், மா, ஆணவம், கண்மம், மாயை என்கின்ற 3 மலங்கள், இப்படிப்பட்ட குப்பைகள் உடனே நீங்கி மனசு அப்படியே இலகி நீங்களும் சித்தனாக மாறுவீர்கள். உங்கள் முகத்தில் ஒரு அற்புதமான பிரகாசமான ஒளி வீசும். உங்கள் வீட்டிலே ஒரு சிரிப்பும் சந்தோஷமும் அலை வீசும். செய்து பாருங்கள். இதை எல்லோருக்கும் சொல்லுங்கள். ஏனென்றால் நம்ம மனசன் என்ன நினைக்கிறான், மனுஷனாவே இருக்கான். ஒரு யானை சித்தனாக இருந்தது, உங்களுக்கெல்லாம் தெரியும். ஒரு காலத்திலே குருவாயூர் யானை கேசவன் என்கின்ற யானை, குருவாயூரப்பனே அதில் இருந்தார். இப்பொழுது அந்த யானைக்கு விமர்சையாக பிறந்த நாள் இறந்த காலங்கள்லாம் கொண்டாடுகின்றார்கள். அதே போல பல யானை வடிவத்திலே சித்தர்கள் இருக்கின்றார்கள். அவர்கள் கையால் ஆசி வாங்கினவர்கள் எத்தனை பேர், அடியன் கூட வாங்கியிருக்கேன். பட் அவர் தான் சித்தர்கிறது எங்களுக்கு இப்போதான் தெரியுது. அப்படி எத்தனையோ கோடி பேர் வாங்கியிருக்கீங்கல்ல, பரவாயில்ல. வாங்கலைனாலும் இப்பொழுது வெளியில் மனித ரூபமாக மனித உடலிலும் செல்கின்ற ஆப்பிளை எடுத்து செல்கின்ற அத்தனை பேருக்கும் ஆசிகளை கொடுத்து கொண்டே இருக்கின்றார். இது எத்தனை வருடம் நடக்கும், எத்தனை காலம் நடக்கும் என்று எங்களுக்கு தெரியாது. உடனடியாக இதை எல்லோருக்கும் சொல்லுங்கள். நீங்கள் நீடூடி வாழ்வதற்காக எல்லாம் வல்ல சர்க்குரு ஸ்ரீலஸ்ரீ வெங்கட்ராம சித்தர் ஞானபத்திர கிரந்தத்திலே இதை எழுதிவிட்டு சென்றார். காரணம், அவர் தரிசித்து அவர் குருகுல வாசம் அவரிடம் பயின்று யானை அவருடன் பேசியது. தினமும் அந்த யானைக்கு உணவு கொடுக்கும் பழக்கத்தை எங்களுடைய வாத்தியார் பல அடியார்களை தயார் பண்ணி அந்த அடியார்கள் இன்றும் பல இடங்களிலே வானுயர்ந்த நிலை சொல்லும் இல்லையா, பெரிய குபேரனாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். நீங்கள் நன்றாக இருக்க வேண்டும். இதை எல்லோருக்கும் எடுத்து சொல்லுங்கள். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடைய அருளால் அருணாச்சலா.